Hi, welcome to my channel Rosy Tamil Shorts. நம்ம எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி வந்துட்டு வழவழப்பான துணியில் வந்துட்டு எப்படி வந்து டாட் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து புதுசாக நீங்கள் தையல் பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அந்த மாதிரி துணிங்களாம் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு. நான் அதுக்கு வந்துட்டு ஒரு டிப்ஸ் வந்து சொல்லித்தரேன். இப்போ இந்த லைனிங் துணியை வச்சு நம்ம வந்துட்டு சுற்றி வந்து தையல் அடித்து வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்களா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த லைனிங் பீஸை வச்சு நம்ம சுற்றி தையல் அடித்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டாண்ட் வச்சா நிற்க மாட்டேங்குது பாருங்கள். வந்து சுற்றி வந்து தையல் அடித்து வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஷோல்டர் இருக்குதுல்ல, இந்த ஷோல்டர்கிட்ட வந்து ரெண்டாக அப்படி மடிச்சுக்கோங்க சென்டர் டாட் வந்து பிடிக்கிறதுக்கு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கப் சைஸ் வந்து கரெக்டாக வந்து உட்காரும். இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி நகத்தில் நல்லா வந்துட்டு அழுத்தி ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, தெரிய மாட்டேங்குதே, இங்கே மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த மார்க்லேருந்து ஹைட் வந்துட்டு 2.5 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம் டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ அந்த 2.5 இன்ச்சுக்கு வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம், தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த இடத்துலேருந்து 1 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1 இன்ச்சுலேருந்து இப்படி கிராஸாக வந்துட்டு லைன் போட்டுக்கோங்க. பாருங்கள், சென்டர் டாட் வந்து பிடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு சைடில் நம்ம உட்பக்கம் இருக்குதுல்ல, அந்த சைடும் வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக மடிச்சுட்டு இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம இங்கே எப்படி லைன் போட்டோமோ தையல் போட்டோமோ அதே மாதிரியே 2.5 இன்ச்சு அளவுக்கு தையல் போட்டுக்கோங்க. இந்த தையல் வந்து எதுக்காகனா, அப்போ வந்துட்டு லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் வந்துட்டு ஒன்று போல் தையல் விழும். ஏன்னா இந்த மாதிரி வழவழப்பான துணியில் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் துணி வந்துட்டு மேலே தூக்கின மாதிரி தெரியும், லைனிங் துணியில் தான் வந்துட்டு தையல் விழும். நம்ம இந்த மாதிரி வந்து தச்சு நம்ம வந்துட்டு அந்த டாட் பிடிக்கக்குள்ளே ரெண்டு துணியும் சேர்ந்த போலயே இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு பிடிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ப்ளவுஸ் துணி மேலேயும் படும் தையல். அதுக்காக தான் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து டாட் பிடிச்சோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். புதுசாக நீங்கள் தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு டாட்டு வந்து பிடிச்சி எடுத்துட்டோம். இந்த ரெண்டு டாட்டையும் வந்து பிடிச்சி எடுத்ததில் இப்படி வந்து சேர்ந்த போல் இப்படி வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அங்கே வந்துட்டு முக்கோண ஷேப்பில் வரும். பாருங்கள், முக்கோண ஷேப்பில் வருதா? இப்படியே வந்துட்டு மடிச்சுக்கோங்க. இந்த ஸ்டாண்டு வச்சு காமிக்க முடியலங்க, அதனால தான் நான் ஃபோன் வந்து தூரமாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு முக்கோண ஷேப்பில் வந்து வரும். பிங்கத்துலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மார்க் பண்ணதில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அந்த மூணாவது டாட்டும் வந்துட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு டாட்டை நம்ம சேர்ந்த போல் இப்படி பிடிச்சோம்னாலே இந்த மூணாவது டாட் நம்மளுக்கு வந்துட்டு அழகாக முக்கோண ஷேப்பில் வந்து மடித்து கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு ப்ளவுஸ் துணியில் தையல் போடும், நம்ம வந்துட்டு லைனிங் துணியிலும் தையல் போடும். இந்த மாதிரி வழவழப்பான துணியில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு டாட் வந்து பிடிச்சி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த முறை வீடியோ போடக்குள்ளே நான் வந்துட்டு ஸ்டாண்டு வச்சு வீடியோ போடுற மாதிரி பார்க்குறேன். இங்கே வந்து ஸ்டாண்டு வந்து வைக்க முடியல. எல்லாருக்கும் பாய்.